ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ ஆடி மாதம் நாலாவது வெள்ளிக்கிழமை மார்னிங் ரொட்டீனுங்க. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னி, தோசை. லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வேணான்ட்டாங்க. அதனால் வந்து சேப்பங்கிழங்கு குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், ரசம், சாதம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சின்ன பையன், ரெண்டாவது பையன் இருக்கான்ல சரண், அவன் வந்து எனக்கு வந்து வெஜிடபிள் ரைஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டான். அதனால் அவனுக்கு வெஜிடபிள் ரைஸு, என்னுடைய வீட்டுக்காருக்கு நார்மலாக நம்ம வச்சு சாப்பங்க குழம்பு, இதெல்லாம் லஞ்செலாம் பேக் பண்ணி எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பெரிய பையன் வீட்டில் தான் இருக்கான். இன்னும் ஒரு வாரம் இருக்கான், அதுக்கப்புறம் போயிடுவான் காலேஜ் அவனும். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கொரியர் பண்ணுற வேலை கொஞ்சம் இருந்தது. நம்ம தான் துபாய், சிங்கப்பூர், மலேசியாலாம் போகல, அட்லீஸ்ட் நம்ம வந்து பிக்சர் போட்ட பாட்டிலாவது அங்கெல்லாம் போதே இப்போலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நம்ம கொரியர் பண்ணுறோமானா கொரியர் நம்ம பண்ணல, அவங்க வாங்கி எடுத்துன்னு போகிறாங்க இங்கே வரும்போதெல்லாம். இல்லை அவங்க சொந்தக்காரங்க யாராவது போகிறாங்க அப்படின்னா இப்போ கொரியர் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நாலு பாட்டில் அஞ்சு பாட்டில் வாங்குவாங்க. ஒரு வேளை அவங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுப்பாங்களா என்னான்னு தெரியல. குழந்தைங்களுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பாருங்கள், இதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வா வாங்கி ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து பாரம்பரிய முறையில் வந்து இந்த விளக்கெண்ணெய் தயார் பண்ணுறோம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வேலையெல்லாம் தான் முடிஞ்சுது. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி வேலை வந்து நம்ம வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வந்து ஆர்டர் போட்டு பண்ணுவோம். எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இப்படிலாம் இல்லைங்க. காலையில் எழுதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை செய்வாங்க. காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்களை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு கழனியில் போய் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவங்க வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறாங்க. கடைக்கு வந்து திருப்பி ஈவினிங் வந்து அப்பா டைலரு, அப்பா துணி தைச்சி வச்சுருப்பார். அதுக்கு எல்லாத்துக்கும் கொக்கி பட்டன்லாம் கட்டிட்டு திரும்ப சமைச்சி அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அம்மா போய் படுப்பாங்க. நைட்டு நாங்கள் வந்து பாத்ரூம் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா வில்லேஜ் இல்லையா, அங்கே பாத்ரூம்லாம் அப்போல்லாம் கிடையாது, இப்போ தான் பாத்ரூம்லாம் இருக்குது. அதனால் எழுப்புவோம். அப்போ வந்து அம்மா எழுந்துக்கவே மாட்டாங்க, நல்லா தூங்குவாங்க. என்னுடைய அப்பா தான் எழுந்து வருவார். அப்போ எனக்கு தெரியாது அவங்களுக்கு அவ்வளோ டயர்டில் தான் தூங்குறாங்கன்ட்டு. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் நமக்கு உடம்பு வந்து டயர்டாக இருக்கும். அப்படியே வந்து முட்டி வலிக்குதுன்னுவோம், எது எதோ சொல்கிறோம். வில்லேஜுன்றதுனால அப்படி இருக்கா, இல்லை வந்து இங்கே சிட்டின்றதுனால இப்படி இருக்கா அப்படின்னு தெரியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் வேலை செய்யும் போதே வந்து டயர்டாயிருவோம். இல்லை வேலை வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுப்போம். யோசிக்கும்போது நம்ம வந்து அம்மா எவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ தான் தோணுது. ஒவ்வொரு விஷயமும் இது மாதிரி தான் நமக்கு அப்போ புரியாது. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வர வர அந்த அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு சொல்லி கொடுக்கும். டெய்லி டெய்லி நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து கற்றுக்கினே தான் வரோம். எல்லாருமே அப்படி தான்.
புதுசு புதுசாக ஒரு ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கினே வரோம். எப்படி வந்து அந்த காலத்தில் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வேறு மாதிரி இருந்தது, இப்போ வேறு மாதிரி இருக்கோ அப்படி தான். அந்த காலத்தில் இங்கிலீஷ் அந்த வார்த்தையெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற இங்கிலீஷ் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது பார்த்தா நம்ம வாயிலேயே நொய்ய மாட்டேங்குது. ஆனால் அர்த்தங்கள் என்னமோ அது ஒன்றா தான் இருக்குமா என்னான்னு தெரியல. நம்ம இப்போ போயிட்டு கூகுளில் தான் செக் பண்ணி பார்க்குறோம். எல்லாமே இப்போ வந்து யூடியூப்பு google அப்படி போயிடுச்சு. நம்ம யாரும் பேசிக்கிறதில்ல, யாரும் பார்த்துக்கிறதில்ல, எல்லாமே ஹலோ ஹலோ அப்படி பேசின்னு போயினே இருக்கிறோம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா எல்லாருக்கும் அப்படின்னு கேட்டாவே இல்லை. ஏன்னா லைஃப் அவ்வளோ வேகமாக போகுது, பணம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக ஆயிடுச்சு. பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற காலகட்டம் வந்துடுச்சு. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. அதனால் ஓடி ஓடி நம்ம சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பணம் வந்து கட்டாயம் சேர்க்கணுங்க. அப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பணம் இல்லைன்னா யாரும் நமக்கு தர மாட்டாங்க. பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னாவே நம்மளை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. அதனால் பணன்றது கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பணம் சேவிங்ஸ் சொத்து எல்லாம் வச்சுருந்தா அவங்க அந்த பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா என்னான்னு தெரியல. நம்மளாம் பேசிக்லேருந்து வரோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா நம்ம செய்துன்னு வராங்காட்டியும் நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா பாதி முடிஞ்சிடுது. என்ஜாய் பண்ணுறோமானா அந்த அளவுக்கு என்ஜாயே பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க எல்லாமே வந்து சூப்பராக பிளான் பண்ணி நல்லா படிக்கவும் படிக்கிறாங்க, நல்லா பிளானும் போட்டுக்கிறாங்க, சேவிங்ஸும் பண்ணுறாங்க, என்ஜாயும் பண்ணுறாங்க. ஒன்று மட்டும்தான் இப்போ கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க. கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்ணாமல் கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க. எல்லோரும் கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்ணி கரெக்டான ஏஜில் குழந்தை பெற்று வளர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு யாருமே யோசிக்காதீங்க. கல்யாணம் பண்ணிக்கணும், செட்டில் ஆகிடலாம். இப்போ அப்படி வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து மாற்றிக்கிங்க. எது எப்பப்போ நடக்கணும் அப்படின்றது நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைங்க, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நான் எல்லாம் முடிச்சுட்டு மேலே மொட்டை மாடிக்கு போன துணி எடுக்கலான்ட்டு. மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக சில்லுன்னு காற்று இருந்தது. மொட்டை மாடியில் சில்லுன்னு காற்று வருது, வீட்டுக்குள்ளே வந்தால் சூடான காற்று தான் வருது. மழைலாம் வருதுங்க சென்னையில், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெக்கையாக தான் இருக்குது. அந்த சில்னஸ் இன்னுமே வரமாட்டேங்குது. மழை பெய்யும் போது கொஞ்சம் சில்னஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெக்கையாக ஆயிடுது. வெயில் இருக்கும்போது அந்த வெக்கை தாங்கிக்கலாம் போல், அந்த மழை பெஞ்சு விட்டு அதுக்கப்புறம் வர வெக்கையாக இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பையன் வந்து ஸ்கூலில் டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துருக்கான். டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் வந்து ஒரு நாள் ஆடுறதுக்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணின்னு இருக்கான். அதுக்கு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு ஏதோ திருப்பூர் காட்டன் அப்படின்னு ஏதோ கடையில் எடுத்துன்னு வந்தாங்க. சட்டை சூப்பராக இருக்குங்க, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான். காட்டன் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து ரெண்டு பனியனும் அப்படியே வந்து ரெண்டு டவுசர் மாதிரியும் எடுத்துன்னு வந்தாங்க போட்டுக்கிறதுக்கு. இவன் ஒரு நாள் டான்ஸ் ஆடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவு வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தான். அவங்க அப்பா வந்து என்கிட்ட கேட்டார், இவன் ஒரே ஒரு நாள் டான்ஸ் பண்ணுறான்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவு வச்சு கூட்டின்னு வரானே, இது கரெக்டா அப்படின்னு வந்து என்ன கேட்டார்.
கண்டிப்பாக எது முக்கியம், எது இம்பார்ட்டண்ட்டு, எது செலவு பண்ணலாம், எது செலவு பண்ணக்கூடாது, இது தேவையா இது தேவை இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே யோசித்து நம்ம செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வாழ முடியும். கண்டிப்பாக எல்லாரும் வந்து சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் எனக்கு தோணுச்சுங்க, அதனால் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணேன். நம்ம சப்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் தானே, அதனால் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்ங்க.